மத்திய budget 2025 இதுக்கான ஸ்பீச்சை நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் இன்னைக்கு பேசி முடிச்சிருக்காங்க. இந்த பட்ஜெட் ஸ்பீச்சில் நம்ம எதிர்பார்த்த விஷயங்கள்லாம் அவங்க சொன்னாங்களா, என்ன எதிர்பார்த்தோம் அப்படின்றதெல்லாம் தாண்டி மக்களுக்கு என்ன மாதிரி விஷயங்களை அவங்க வந்து கொண்டு வந்திருக்காங்க, இந்த மத்திய budget 2025 ஹைலைட்ஸ் என்ன, முக்கியமான அனௌன்ஸ்மெண்ட்டாக என்ன இருந்தது அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். இந்த மாதிரி ரெகுலரான இன்ஃபர்மேட்டிவான வீடியோஸ் பார்க்கணும் அப்படின்னாலும், இல்லை உங்களுக்கு வேறு ஏதாவது டாபிக்ஸ் பற்றி தெரிஞ்சுக்கணுன்னாலும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இது INFO366. இந்த மத்திய budget 2025 ஹைலைட்ஸில் எல்லாரோட கவனத்தையும் ஈர்த்தது மட்டும் இல்லாமல் அப்பாடா அப்படின்னு எல்லாரையும் ஃபீல் பண்ண வச்ச ஒரு அனௌன்ஸ்மெண்ட் அப்படின்னு சொல்லணும்னா, வருஷத்துக்கு நீங்கள் 12 லட்ச ரூபாய் சம்பாதிக்கிறீங்க, உங்களோட சேலரி வந்து 12 லட்ச ரூபாய்க்குள்ளே வருது வருஷத்துக்கு அப்படின்னா no income tax.
I am now happy to announce that there will be no income tax payable up to income of 12 lakh rupees.
ஆமாங்க, நோ income tax. நீங்கள் இன்கம் டேக்ஸே கட்ட வேண்டாம். இதுக்கு முன்னாடி வரைக்கும் 60,000 ரூபாய் சம்பளம் வாங்கினாலே இன்கம் டேக்ஸ் கட்டுற நிலமை தான் இருந்தது. இப்போ மாதம் 1 லட்ச ரூபாய் சம்பாதிக்கிறவங்களுக்கு கூட நோ income tax அப்படின்ற ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வந்த உடனே பல பேர் செம்ம ஹாப்பியாக இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இதெல்லாம் தாண்டி இன்கம் டேக்ஸ் ஃபைல் பண்ணுறதுக்கு, அந்த ரிப்போர்ட் பண்ணுறதுக்கு டைம் வந்து 2 இயர்ஸாக இருந்தது இல்லையா, இதுக்கப்புறம் அதை 4 இயர்ஸாக எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. இதை தாண்டி லித்தியம் பேட்டரிக்கான சுங்க வரியை வந்து ரத்து பண்ணியிருக்கனால இதுக்கப்புறம் செல்ஃபோன் அண்ட் எலக்ட்ரிக் வெஹிக்கிள்ஸோட ப்ரைஸ் எல்லாமே கம்மியாகிறதுக்கான வாய்ப்பு ஏற்பட்டிருக்கு. இது தாண்டி ஜெப்டோ, ஜொமேட்டோ, அதுக்கப்புறம் ஸ்விக்கி இந்த மாதிரி டெலிவரி எம்ப்ளாயர்ஸ்க்கு ஃப்ரீ இன்சூரன்ஸ் வழங்க போகிறாங்க அப்படின்றது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி ஆன்லைன் டெலிவரி ஒர்க்கர்ஸ் எல்லாருக்குமே டிஜிட்டல் ஐடி கார்டு வந்து கொடுக்க போகிறாங்க. இது மட்டும் இல்லாமல் 36 உயிர் காக்கும், அதாவது லைஃப் சேவிங் மெடிசன்ஸ் அண்ட் ட்ரக்ஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இறக்குமதி வரி விலக்கல் மட்டும் இல்லாமல் 6 உயிர் காக்கும் மருந்துகளுக்கு கம்ப்ளீட்டாகவே வந்து வரி விலக்கு பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் தாண்டி எஜுகேஷன்னு வரும்போது ஏஐ டெக்னாலஜி, இப்போ ஏஐ அப்படின்றது நம்ம உலகத்தோட மிக முக்கியமான ஒரு விஷயமா மாறிக்கிட்டு இருக்கு. அதுக்காகவும் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பெஷல் சென்டர்ஸ் அமைச்சு ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து எஜுகேஷன் கொடுக்க போகிறதுக்காக கிட்டத்தட்ட 500 கோடி ரூபாய் பட்ஜெட் ஒதுக்கியிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் எஜுகேஷனில் மட்டும் ஏஐ இல்லாமல் விவசாயத்துக்குமே வந்து AI technology and technological support வந்து கொடுக்க போகிறதாகவும் விவசாயிகளுக்கு 1.7 க்ரோஸ் நிதியை ஒதுக்கி அவங்களுக்காக திட்டத்தையும் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இதை தாண்டி எல்இடி பேனலுக்கான சுங்க வரியை 10% இருந்து 20% வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் வீடு வாடகைக்கான டேக்ஸ் கழிவு, அதாவது வரி கழிவு, டேக்ஸ் டிடக்ஷனை வந்து 2.40 லேக்ஸ்ல இருந்து 6 லேக்ஸாக இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க.
ஆக மொத்தம் இந்த ஓவரால் budget 2025ல வந்து எல்லாரோட கவனத்தையும் ஈர்த்தது, எல்லாருக்குமே வந்து அப்பாடா அப்படின்னு ஃபீல் பண்ண வச்சதா என்ன சொல்லலாம்னா, அந்த வருஷத்துக்கு 12 லட்ச ரூபாய் சம்பாதிச்சாலும் இன்கம் டேக்ஸ் கட்ட வேண்டாம் அப்படின்றது தான் இருக்கும். இது மட்டும் இல்லாமல் ஸ்விக்கி, ஜொமேட்டோ அந்த மாதிரி ஆன்லைன் டெலிவரி பண்ணக்கூடிய ஒர்க்கர்ஸ்க்கு எல்லாருக்குமே ஃப்ரீ இன்சூரன்ஸ் கொடுத்தது, அவங்களுக்கான ஒரு டிஜிட்டல் ஐடி கார்டு கொடுத்தது எல்லாமே அழகான ஒரு விஷயமா, ஓகேங்க, ஒரு மாதிரி நல்ல விஷயமா பார்க்கப்பட்டாலுமே, இதெல்லாம் நான் பட்ஜெட்டில் எதிர்பார்த்திருந்தேன், இந்த ஒரு விஷயத்துக்கான பட்ஜெட் நான் எதிர்பார்த்திருந்தேன், அதெல்லாம் வந்து அவங்க சொல்லவே இல்லை, பேசவே இல்லை அப்படின்னு நீங்கள் நினைக்கக்கூடிய விஷயங்கள் என்ன? இன்னும் இந்த பட்ஜெட்டில் வந்து சில விஷயங்கள் கொண்டு வந்திருக்கலாம், இன்னும் பல சலுகைகள் இருந்திருக்கலாம் அப்படின்னு நினைக்கக்கூடிய விஷயங்கள் என்ன அப்படின்றதெல்லாம் கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி ரெகுலரான இன்ஃபர்மேட்டிவான வீடியோஸ் பார்க்கணுன்னா மறக்காமல் INFO366 subscribe பண்ணிக்கோங்க. நான் உங்களை அடுத்த வீடியோவில் வந்து மீட் பண்ணுறேன். Until then is bye from Divya.